Hi friends, welcome to cute family vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. கோதுமை மாவில் ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி. நம்ம இன்றைக்கி வந்து பணியாரம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கோதுமை மாவில் எப்படி ஈஸியாக நம்ம செஞ்சலாம் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அது கூட அரை கப் அளவு ரவை சேர்த்துக்கோங்க. அப்புறம் முக்கால் கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது வந்து தண்ணி ஊற்றி இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், எந்த கன்சிஸ்டன்சியாக இருக்குது, நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு சிட்டிகை அளவு பேக்கிங் சோடாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது மறுபடியும் நம்ம ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இன்னொரு பேன் வச்சுக்கோங்க. அதில் 1 to 2 spoon அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகுனதும் கொஞ்சம் தேங்காய் பீசஸை நாங்கள் கட் பண்ணி வச்சுருக்கோம் சின்ன சின்னதாக. இது கூட சேர்த்துடலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம். இதை இப்படி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் ஒரு அரை ஸ்பூன் அளவு கருத்த எள்ளு சேர்த்துக்கோங்க. கருப்பு எள்ளு சேர்த்துட்டு அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுப்பட்டதும் இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்தால மாவு அதில் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது இப்போ நல்லா நம்ம ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிடலாங்க. அந்த எண்ணெயோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது இந்த தேங்காவும் இந்த எல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது நல்லா சூப்பராக இருக்கும். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பணியார குழியில் எண்ணெய் ஊற்றிடலாம். பாருங்கள், ஒரு பாதி அளவுக்கு எண்ணெய் ஊற்றினாலே போதுங்க. எல்லா குழியிலுமே எண்ணெய் ஊற்றினதும் இப்போ நம்ம மாவு ஊற்றிடலாம். மாவு நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம மாவு ஊற்றிடலாம். பாருங்கள், எப்படி முக்கால் அளவுக்கு மாவு ஊற்றிக்கோங்க. அதுவே நல்லா பொங்கி வந்துடும். இப்போ நான் வந்து கிளாஸில் எடுத்தாங்க ஊற்றுறேன். நீங்கள் வந்து கரண்டியில் கூட எடுத்து ஊற்றிடலாம். பாருங்கள், இப்படி நம்ம எல்லா குழியிலுமே இப்போ நம்ம மாவு ஊற்றியாச்சு. இப்போ நம்ம இது வெந்ததும் இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை திருப்பி போட்டுடலாம். ஒரு குச்சியோ இல்லை ஒரு கரண்டியை வச்சு திருப்பி போட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா எல்லா இதுவுமே நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். நல்லா எண்ணெயில் நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு மூணு இப்படி ஒரே இதில் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு. நல்லா எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இவ்வளோ தாங்க, இப்போ பணியாரம் வந்து ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நான் வந்து பிச்சு காமிக்கிறேன். நல்லா ஸ்வீட்டாக நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த தேங்காய் அந்த எள்ளோடெல்லாம் கடிச்சு சாப்பிட்றது இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணுங்கள் அண்ட் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye. Thank you for வாட்சிங்.